என்னப்பா கடல்ல ஒரே ஆட்டமா இருக்கு போல, நல்ல ஆட்டம் போடுறீங்களே.
கடலா இது? பா, இது வியாசர்பாடிப்பா, வியாசர்பாடி முல்லை நகர். 4000 கோடி கொடுத்தாங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. எங்க எங்க கடலா இது? 4000 கோடி மழை நீர் வடிகாலாம் நடக்க முடியல. அங்கங்க பாருங்க பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடலா இது? என்னத்த நீ வேற, எந்த அளவுக்கு பாருங்களா, இடிச்சுக்கிட்டா தெரியாது போல, பள்ளமும் கிள்ளமுமா இருக்கு. இங்க வந்து கடலா இது? மழைநீர் வடிகால், கடல்னு சொல்லக்கூடாது.
மழைநீர் வடிகால் தான் இவ்வளவு அளவுக்கு இருக்குன்றீங்களா?
இந்த அளவுக்கு இருக்கு. எவ்வளவு பாரு, அங்க வீடு வீடு உள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு. அதையெல்லாம் இவங்க யாருமே பார்க்கல. mayorpriya தண்ணி நிக்கலன்றாங்க. இப்ப எப்படி தண்ணி நிக்காம இவ்வளவு தண்ணி? இதெல்லாம் பார்க்கணும். 4000 கோடி மட்டும் வேணும், மழைநீர் வடிகால் கட்ட மாட்டேன்.
இல்ல எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எங்கேயும் தண்ணி நிக்கலன்னு சொன்னாங்க. நல்லா
அப்ப எல்லாம் என்னது? அங்க பாரு, இங்க எவ்வளவு தண்ணி, கடலை வேற காட்சி அளிக்குது, கடல் மாதிரி காட்சி அளிக்குது. கடலே தான். எந்த அளவுக்கு பாருங்க, அங்க பாருங்க, ஆட்டோலாம் தக்க தவிக்குது.
இப்போ 4000 கோடி
4000 கோடி மொத்தமா அடிச்சிட்டாங்க விபூதி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா எந்த வேலையும் செய்யல, யாரும் பண்ணல. இந்த மக்கள் வாழ்வாதார நிலை எவ்வளவு கஷ்டம், கடல் மாதிரி காட்சி அளிக்குதுன்னு நீ சொல்ற.
90% முடிஞ்சு, 95% முடிஞ்சு, தண்ணியே நிக்காது எல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் mayorpriya அவர்கள்லாம், mayorpriya எல்லாம் சொன்னாங்க சென்னையில தண்ணியே நிக்காது.
90%, 95% எங்க mayorpriya சொன்னாங்க தான் 95%. அப்ப தண்ணி நிக்குது எப்படி? முடிஞ்சிருச்சு. எல்லாம் வந்து பேங்க் டிரான்ஸ்பர் அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எங்க முடிஞ்சுது? ஒண்ணும் இல்லையே. மழைக்காக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? மழை பாவம், குழந்தையில இருந்து எல்லாரும் பாலுக்கு வழி இல்லாம 2 கிலோமீட்டர் நடந்து போகணும்ல, நீந்தி போகணும். இப்ப நாளைக்கு படகு வருதான், ஆர்டர் பண்ணிருக்காங்கன்னா படகுல தான் போகணுமா. 1 கிலோமீட்டருக்கு தண்ணி இல்ல, பால் இல்ல, குடிக்கவே தண்ணி இல்லாம மக்கள் கஷ்டப்படுறாங்க. தண்ணி நிக்கல தண்ணி நிக்கலன்னு வாய் இல்லாம போய் சொல்றியம்மா. பொய் சொல்லலாம், ஏக்கர் கணக்கெல்லாம் சொல்லக்கூடாது. இது ஏக்கர் கணக்கு பொய்.
இந்த மாதிரி எத்தனை கிலோமீட்டர் தண்ணி நிக்குது?
இங்க இருந்து 3 கிலோமீட்டர் கிட்ட தண்ணி நிக்குது. இந்த பக்கம் பிரிட்ஜு கீழே எல்லாம் பாருங்க, எல்லாம் பிளாக். இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தண்ணி நிக்குது. இங்க யாரும் நடந்து போல, மிதந்து தான் போறாங்க. இல்ல மகளிர் வேலைக்கு போற மகளிர்லாம் ரொம்ப கஷ்டம். இதுல எங்க இருந்து ஆனா தண்ணி நிக்கலன்னு mayorpriya நடக்க விட்டு பார்க்கணும்.